தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொல்கத்தா ஹைகோர்ட் நீதிபதி சித்தரஞ்சன் தாஷ் நேற்று ஓய்வு பெற்றார். பிரிவு உபச்சார விழாவின் போது தனது RSS உறவு பற்றிய உண்மையை உலகுக்கு சொல்லி அதிர வைத்தார். நீதிபதி சித்தரஞ்சன் பேசியது: நான் எனது உண்மையான அடையாளத்தை சொல்லப் போகிறேன். நான் ஒரு அமைப்புக்கு நிறைய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். சிறுவயது முதல் இளம் வயது வரை அந்த அமைப்பில்தான் இருந்தேன். அங்குதான் தைரியத்தை கற்றேன். அனைவரையும் சமமாக மதிக்க கற்றேன். தேசபக்தி அங்கிருந்துதான் வந்தது. என்ன வேலை செய்தாலும் அர்ப்பணிப்பு வேண்டுமென்பதை அங்குதான் படித்தேன். ஆம், நான் RSS உறுப்பினராக இருந்தேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். நீதிபதி ஆனதால் 37 ஆண்டுகளாக RSS அமைப்பில் இருந்து விலகி இருக்கிறேன். கம்யூனிஸ்ட் என்றாலும், பாரதிய ஜனதாவாக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும், திரிணாமுல் கட்சி என்றாலும் சரி, எல்லோரையும் நான் சமமாகவே நடத்தினேன். யார் மீதும் பாரபட்சம் காட்டவில்லை. எல்லோரிடமும் சமமாக நடந்து கொண்டேன். நீதிக்காக சட்டத்தை வளைக்கலாம், ஆனால் சட்டத்துக்காக நீதியை வளைக்க முடியாது என்பதில் உறுதியாக இருந்தேன் என்று நீதிபதி தாஷ் கூறினார். மீண்டும் RSS நிர்வாகிகள் தன்னை அழைத்தால் போவேன், என்னால் முடிந்த நல்ல காரியங்களை செய்வேன் என்றும் நீதிபதி சொன்னார். நீதிபதி தாஷின் சொந்த ஊர் ஒடிசா. 1986இல் வக்கீலாக பதிவு செய்தார். 1999இல் நீதிபதியானார். ஒடிசாவில் கூடுதல் நீதிபதியாகவும் செஷன்ஸ் கோர்ட் நீதிபதியாகவும் இருந்தார். அக்டோபர் 2009இல் ஒடிசா ஹைகோர்ட் நீதிபதியானார். 2022இல் கொல்கத்தா ஹைகோர்ட்டுக்கு மாற்றப்பட்டார்.